குடும்பம் ஜெகத்குமார் அவருடைய அன்பு மகள் பத்தாம் படிக்கும் பள்ளி மாணவி ஜனனி என்ற மாணவியை கடந்த இருபத்தி எட்டாம் தேதி ஒரு கயவர்களால் வெட்டி படுகொலை செய்யப்பட்டுள்ளார்கள். அந்த படுகொலையை கண்டித்து இன்று மதுரை மாநகரிலே நீதி கேட்டு ஒரு மாபெரும் ஆர்ப்பாட்டத்தை விஸ்வகர்மா சமுதாயத்தின் சார்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. நீதி கிடைக்கும் வரை, அந்த கொலையாளிக்கு அதிகபட்ச உச்சபட்ச தண்டனை கிடைக்கும் வரை விஸ்வகர்மா சமுதாயம் சார்பாக தமிழகமெங்கும் போராட்டம் நடைபெறும் என்பதை இந்த கூட்டத்தின் வாயிலாக தெல்ல தெளிவாக தெரிவித்துக் கொள்கின்றோம். அந்த பாதிக்கப்பட்ட மாணவி மாணவி உட உறவினரான மற்றொரு பள்ளி மாணவி லட்சையா என்ற பதினைந்து வயது மாணவி அந்த கொலையை தடுத்து நிறுத்தும் போது அந்த மாணவியையும் கத்தியால் குத்தி படுகாயப்படுத்தியிருந்தார். அந்த மடு பாவி கொலையாளி அந்த மாணவியும் படு படுகாயப்படுத்தி படுத்தியுள்ளார். அந்த மாணவி இன்றைய தினம் வேலூர் அரசு மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெற்று வருகின்ற வந்து வந்து கொண்டிருக்கின்றார்கள். இத்தனை சம்பவம் நடந்த பின்பும் எந்த ஒரு அரசியல் கட்சியும் விஸ்வகர்மா சமுதாயம் தானே, இவர்களுக்கு எங்கே ஓட்டு வங்கி இருக்கிறது, நாமெல்லாம் ஓட்டு பொறுக்கத்தானே வந்திருக்கோம், இந்த சமுதாயத்திற்கு ஓட்டு இல்லை, அதனால இந்த படுகொலை சம்பவத்தை நாம் ஏன் கண்டுகொள்ளணும் என்று அத்தனை அரசியல் கட்சிகளும் புறந்தள்ளி விட்டு விட்டது. வரும் தேர்தலிலே விஸ்வகர்மா சமுதாயம் இந்த அரசியல் கட்சிக்கு இந்த புறக்கணித்த விஸ்வகர்மா சமுதாயத்தை கண்டுகொள்ளாமல் புறக்கணித்த அத்தனை அரசியல் கட்சிகளுக்கும் தகுந்த பாடம் கற்க கற்பிக்க விஸ்வகர்மா சமுதாயம் தமிழகம் ஒன்றுபட்டு போராடி இந்த தேர்தலில் அவர்களுக்கு தக்க பாடம் புகட்டும் என்பதை சபதமேற்று சொல்லி சொல்ல கடமைப்பட்டு இருக்கின்றோம். இன்று வரை அந்த அந்த பாதிக்கப்பட்ட குடும்பத்தை பார்த்து எந்த ஒரு அரசியல் கட்சியும் ஒரு நீதியோ நிவாரணமோ ஆறுதலோ செல்ல ஒரு நாதியற்ற சமுதாயமாக இந்த விஸ்வகர்மா சமுதாயம் இருக்கிறது என்பதை சமுதாய மக்கள் உணர வேண்டும். இதில் ஒரு மிக நாங்கள் எல்லாம் அன்றைய தினம் ராணிப்பேட்டையில சமீபத்தில் போய் ஒரு கள ஆய்வு செய்தோம். அந்த கள ஆய்விலே மிக கொடூரமான சம்பவமாக இருந்த கண்ணீருடன் அந்த ராணிப்பேட்டையை விட்டு நாங்கள் பின்வந்தோம்.
சரி, கொஞ்சம் பிடிங்க, நான் நின்றுக்கிட்டேன். கொஞ்சம் பிடிங்க, அப்படியே பிடிங்க, நான் கொஞ்சம்.